மிக அற்புதமான ஒரு நிகழ்வு. ஆறு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறத பார்க்குறதுக்கானது காலையில் நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வெறுங்கண்ணாலேயே பார்க்கலாம், சூரிய உதயத்துக்கு முன்னாடி. முதல்ல நீங்கள் பெரிய கிரகங்களான அந்த வியாழன் மற்றும் சனி அந்த ரெண்டு கிரகங்களையும் முதல்ல அடையாளம் கண்டுபிடிச்சாலே மற்ற ரெண்டு கிரகங்களும் புள்ளி புள்ளியாக தெரியறதை பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம மொபைல்லேருந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்றதுக்கான, இப்போயே பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாஃப்ட்வேர் இது. இது இந்த மாணவர்களுக்கும் மற்ற நேரத்தில் உங்கள் குழந்தைகளுக்கும் காட்டினா அது புரியும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா புள்ளி புள்ளியாக தெரியும் போது அது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா, அதுக்காக. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்டெலரியம்னு அப்படி கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அது ஒரு அஸ்ட்ரானமி சாஃப்ட்வேர், வானியலுக்கானது. இப்போ இது பார்த்திங்கன்னா ஸ்டெலரியம் வந்து ஃப்ரீ சோர்ஸ் தான், அது ஓப்பன் சோர்ஸுங்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விண்டோஸ் எதில் வேணாலும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் பார்க்க முடியும், யூஸ் பண்ண முடியும். இல்லை நான் மொபைல்லே பார்க்கணுன்னா இந்த ஸ்டெலரியம் வெப் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிங்க. இது என்ன கேட்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மொபைலுடைய லொக்கேஷன் அக்சஸ் கேட்கும். அக்சஸ் மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா நாளைக்கு நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அப்சர்வ் ஆப்ஷனில் நம்ம பார்த்தீங்கன்னா சன் அப்படிங்கிறத நான் சர்ச் பண்ணுறேன். அந்த சன்னுங்கிறது செலக்ட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், சரியா? இப்போ இந்த சன்னுக்கு நேராக பார்த்தீங்கன்னா இந்த கோள்கள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் நாளைக்கு வரும்னு சொன்னோம் இல்லையா, பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஜூம் பண்ணி கையை வச்சு நீங்கள் விரலை வச்சு ஜூம் பண்ணலாம். இப்போ சன்னுக்கு பக்கத்தில் வீனஸ் இருக்கும். அடுத்து பாருங்கள் ஜூபிட்டர், Mercury, யுரேனஸ் நாலு ஆயிடுச்சுங்களா. அடுத்ததாக நம்ம இந்த கொஞ்சம் அப்படி தள்ளி பார்த்தோம்னா Mars இருக்கும். அதுக்கு அடுத்தது என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Saturn வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம், தெரியுதா? இந்த ஆப்ஷன் வந்து ரொட்டேட் ஆப்ஷன் தான், நீங்கள் ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் எல்லா கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வருதா அப்படிங்கிறத நீங்கள் இதை வெரிஃபை பண்ணுறதுக்காக தான் இந்த சாஃப்ட்வேர். நாளை காலைல வெறுங்கண்ணால் பார்க்க வாய்ப்பு இல்லாதவங்க இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் நாளைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு, சரியா? ஹோப் உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் வழியாக மாணவர்களுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்தமாரி நேர்கோட்டில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப் ஆப்ஷன் இருக்குது இல்லையா? இந்த யுரேனஸ் மேலே டச் பண்ணால் அது என்ன எந்த டிஸ்டன்ஸில் இருக்குது டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஜூபிட்டரை டச் பண்ணால் அதை பற்றின தகவல்கள் எல்லாமே இருக்கும். ஸோ இங்கே கடைசியாக கீழே Saturn இருக்குது. இந்த இடையில மூணு பக்கத்தில் தான் Mars இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ இன்னொரு கேள்வி வரும், முதல்ல வர வேண்டிய கோள் முதல்ல இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரியான கொஸ்டின்ஸை கேட்கும்போது இந்த ஸ்பைரல் வடிவத்தில் பார்க்கும்போது எல்லாமே ரொட்டேட் பண்ணுறது ஸ்பைரல் வடிவத்தில் தான் அப்படின்றத நம்ம புரியணும். நீள்வட்ட பாதைன்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தாலுமே அது ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருக்குது எல்லா கோள்களும். ஏன்னா பூ சூரியன் சுற்றுறதுனால சேர்ந்து சுற்றுதுங்கிறதையும், அதனால் அந்த டே ஒவ்வொரு கிரகமும் வெவ்வேறு இடத்துல இருக்கிறத நீங்கள் நேர்கோட்டில் இருக்கிறத நம்ம சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் சூரியன்டேருந்து ஃபஸ்ட்டு செகண்டு அப்படின்னு மாணவர்களுக்கு இடையில ஒரு குழப்பம் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் கிளாரிட்டி பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ அப்போ நம்ம வீனஸ் பார்த்தோம், அடுத்து ஜூபிட்டர், அடுத்து Mercury, யுரேனஸ் ஒரே நேர்கோட்டில் வருது. அதுக்கடுத்து கொஞ்சம் தள்ளி என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mars வருது. அதை விட கொஞ்சம் டிஸ்டன்ஸில் யார் இருக்கான்னா Saturn இருக்குது. இப்போ எல்லாமே ஒரே நேர்கோட்டில் நாளை காலையில் நீங்கள் பார்க்கலாம். நன்றி.